இதே போல பெண்கள் ஜியாரத்து அவங்க என்ன சொல்றாங்களே, சபிப்பானாக ஸல்லல்லாஹு சபித்து விட்டார்கள் பெண்களை, போகக்கூடாது. இளைஞர்களே, இந்த ஹதீஸ் தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. அந்த ஹதீஸ் மாற்றப்பட்டு விட்டது அது உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டதா? மார்க்கத்தை மறைப்பது யார்? இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன், ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, கைஃபா அகூலு லஹும், நான் ஜியாரத்துக்கு போனால் என்ன சொல்ல வேண்டும்? பெண்களுக்கு ஜியாரத்து தடை இருந்திருந்தால் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு ஸல்லல்லாஹு என்ன சொல்லிப்பாங்க? நீ ஏம்மா அதை கேக்குற, பெண்களுக்கு ஜியாரத்து கூடாத அப்படி சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லல, கூலி ஜியாரத்து செஞ்சா நான் சொல்லி தரமா சொல்லு, அஸ்ஸலாமு அலா அஹ்லி தியார் மினல் முஃமினீன் வல் முஸ்லிமீன் துஆ சொல்லி கொடுக்கணும். முஸ்லிம்களை பற்றி செய்யப்பட்டிருக்கிறது. பெண்களுக்கு ஜியாரத்து உண்டு என்று அறிவிக்கிறது. அவர் சபிப்பானாக ஜியாரத் செய்யும் பெண்களை அல்லாஹ் ரசூல் சபித்தார்கள் அப்படிலாம் இருக்கிற மாற்றப்பட்டு விட்டது. அதை நான் சொல்லல, இந்த ஹதீஸை பதிவு செய்த இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்களே அதுக்கு கீழே எழுதிட்டாங்க, இந்த ஹதீஸ் மாற்றப்பட்டு போச்சு சொன்னாங்கல்ல. நான் தடுத்திருந்தேன், இந்த மாதிரி ஜியாரத்து செய்யலாம் என்று அல்லாஹ் ரசூல் சொன்னாங்கல்ல, அந்த தடுப்பு மூலமாக பெண்களுக்கும் ஜியாரத்து உண்டு. அதைத்தான் இந்த ஹதீஸ் தான் அறிவிக்குது. சரி, மாற்றப்பட்டு விட்டதுங்கிறது தெளிவான ஆதாரத்தை உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா ஜியாரத் செஞ்சுட்டு வர்றாங்க. abdullah இப்னு அபி முலைக்கா ரலியல்லாஹு அன்ஹு சந்திக்கிறாங்க ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள. எங்க போயிட்டு வர்றீங்க? அவங்க சொன்னாங்க, மின் கபரி அஹி அப்துர் ரஹ்மான், என் சகோதரர் அப்துர் ரஹ்மானுடைய ஜியாரத்துக்கு போயிட்டு வர்றேன். இப்ப இந்த சாமி கேக்குறாங்க, அல்லாஹ் ரசூல் தடுத்திருக்காங்களா இல்லையா, எப்படி போயிட்டு வந்தீங்க, எப்படி கேள்வி பாருங்க. அலைஸ கான லஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதான் கேள்வி. அல்லாஹ் ரசூல் தடுத்திருக்காங்களா இல்லையா? ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நஅம் கான லஹா அன் ஜியாரத்துல் குபூர், தடுத்திருந்தார்கள், ஜியாரத்து செய்வதிலிருந்து தடுத்திருந்தார்கள். சும்மா அமர பி ஜியாரத்திஹா, பின்பு அந்த தடையை அகற்றிவிட்டு ஜியாரத்து செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கட்டளை போட்டார்கள். இந்த ஹதீஸ் ஹாக்கிமிலே இருக்கிறது, பைஹக்கிலே இருக்கிறது. இளைஞர்களே, ஜியாரத்து பெண்கள் செய்யக்கூடாது என்ற ஹதீஸ் உங்களுக்கு சொல்லப்பட்டது உண்மை. அந்த தடை நீங்கிவிட்டது. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்த ஹதீஸ் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு சொல்லப்பட்டதா? நீங்க அவங்கள்ட்ட கேட்கணும், இந்த ஹதீஸ் ஏன் இது வரைக்கும் எங்களுக்கு சொல்லல? ரெண்டையும் சொல்லிட்டு உங்கள்கிட்ட எந்த முடிவு வேணுமா என்று சொல்லிருக்கட்டும், நீங்க எந்த முடிவு வேணுமா எடுங்க, அது வேறு விஷயம். ஆனா இப்படி ஒரு ஹதீஸ் உங்களுக்கு சொன்னார்களா? இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, மார்க்கத்தை மறைப்பது யார்? பெண்களுக்கு தடை, அந்த தடை நீங்க விட்டதுங்கிற ஒரு விஷயம். சார், ஆண்கள் ஒப்புக்கொள்றீங்க, ஒப்புக்கொள்ளக்கூடிய நீங்கள் தியாகம் செய்கிறீர்களா? அப்படி ஒரு கேள்வி. ஏன்னா அல்லாஹ் ரசூல் செய்து இருக்காங்க, அது ஒரு வணக்கம் தானே, இபாதத்து தானே. ஒரு இபாதத்தை கூட நம்ம அற்பம் நினைக்க கூடாது. அந்த ஒரு இபாதத்தை நம்மளுக்கு நாளையில கரை சேர்க்குமே, நரகத்திலிருந்து பாதுகாத்துருமே. அந்த ஒரு இபாதத்தை நம்ம சொர்க்கத்துக்கு கொண்டு சேர்க்குமே, அது சின்ன வணக்கம் தானே. இப்ப நம்ம இடம் போடக்கூடாது. அதனால நாமும் செய்வோம், ஹதீஸை ஒழுங்காக புரிவோம், மார்க்கத்தை மறைக்க கூடாது. இப்ப பாருங்க, நாங்க ரெண்டு ஹதீஸும் சொல்றோம், விளக்கம் சொல்றோம். ஆனா அவங்க இந்த ரெண்டு ஹதீஸ் சொன்னாங்களா? கூடாது, சபித்தார்கள், ஹதீஸ் உங்களுக்கு சொல்லப்பட்டது.